Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப நேரத்திற்கு தேவனுடைய நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுது பாருங்க, எங்க பார்த்தாலும் ஒரே ஃபீவர், ஒரே எல்லா இடத்துலையும் பாருங்க வைரல் ஃபீவர்ன்றாங்க, தேவையில்லாத பயங்கரமான நோய்கள் வருது, மறுபடியும் லாக்டவுன் மாதிரி விஷயங்கள் வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் பயக்கத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பாருங்க பலவீனத்தின் ஆவி தாண்டவமாடுதுன்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ்ல பாக்குறோம். குறிப்பாக இந்த பலவீனத்தின் ஆவி உங்களிடத்துல இருந்து எடுக்கப்பட்டு போய் நீங்க பலன் அடையும்படி இப்ப ஜெபிக்க போறோம். ஒருவேளை எத்தனை வைரஸ் வந்தாலும், எத்தனை விதமான நோய்கள் வந்தாலும், எத்தனை விதமான புது புது பலவீனங்களை பிசாசு கொண்டு வர நினைத்தாலும் உங்களுக்குள்ள பலனாகிய தேவன் இருக்கும் பொழுது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை பலவீனப்பட்டு இருக்கிறீங்களா? இப்பொழுது என்னோட சேர்ந்து ஜெபிங்க. அவருடைய பலத்தை உங்கள் மேலே ஊற்றி உங்கள் பலவீனங்களை எல்லாம் மாற்றி உங்களை புது பலன் நடை செய்ய போகிறாரு. உங்களுடைய சரீரத்துல புது பலன் கொடுத்து உங்களை நீடி ஆளோட சுகத்தோடு இருக்க வைக்க போறாரு. ஒருவேளை இந்த மெசேஜ் நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேட்கலாம், ஏதோ ஒரு நேரத்துல என் ஃப்ரெண்டு வந்து காமிச்சாங்கன்னு சொல்லி வீட்லயே நீங்க ஒருவேளை உடம்புக்கு முடியாம படுத்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அப்படி இருக்கலாம், இல்லை உங்க பிள்ளைகளுக்கு அப்படி ஏதாவது இருக்கலாம். யாருக்கா இருந்தாலும் இப்பொழுது நம்ம ஜெபிக்க போகிறோம். என்னோட சேர்ந்து ஜெபிக்க நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஜெபிக்கலாமா? ஓ நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, அந்த நேரத்திலும் தகப்பனே வியாதிப்பட்டு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதிமானுடைய ஊக்கமான ஜெபம் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறதே. நீ ஆசீர்வதிக்குள்ள ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவரே எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறபடி உங்களுடைய ஊழியக்காரியாகிய நான் ஆண்டவரே பலவீனப்பட்டு இருக்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து சுகத்தை கூறுகிறேன். இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாகட்டும். ஓ சுகப்படுவாயாக. இப்பொழுதே படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நட என்று சொல்லி அவர்களை பார்த்து நான் பேசுகிறேன். அவங்களோட உடம்புல இருக்கிற எந்த வைரஸ் அட்டாக்கா இருந்தாலும், எந்த விதமான பலவீனத்தின் ஆவியா இருந்தாலும், ஓ இப்பொழுதே முழுமையான விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஓ குறிப்பாக சிறு குழந்தைகளுக்கு அதிகமான பலவீனங்களை கொண்டு வருகிற எந்த விதமான ஓ பலவீனத்தை இயேசுவின் நாமத்தினாலே நரகத்திற்கு உம்முடைய கட்டளை கொடுக்கிறேன். ஓ சிறு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பூர்ணமான ஆயுளோடு ஓ தேவனை அறிகிற அறிவோடு இந்த சிறு வயதிலேயே வளர்ந்து வருங்காலங்களில் உமக்கான பிள்ளைகளாய் எழுந்து பிரகாசிக்கட்டும், ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்பட்டும் அப்பா. ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி இருக்கிறவங்களுக்காக செபிக்கிறோம் அப்பா. டாக்டர்ஸ் கைவிடப்பட்ட கேஸாக இருந்தாலும், ஓ இனிமேல் நடக்காது என்ற கேஸாக இருந்தாலும், ஓ இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் மேலே சுகத்தை கூறுகிறோம், ஜீவனை பேசுகிறோம், ஜீவனை கட்டவிழ்த்து விடுகிறோம் தகப்பனே. உம்முடைய ஓ ஆணி பாய்ந்த கரங்களால் இப்பொழுது அவர்களை தொடுகிறீர், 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 தொடுகிறீர். ஒரீமான ஹஷமான பராந்திலியாந்தரா. ஓ நன்றி, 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 நன்றி தகப்பனே. இப்பொழுது அவங்க மேல ஓ உம்முடைய அபிஷேகம், உம்முடைய வல்லமை, உம்முடைய பலன் இறங்கி விட்டதற்காக நன்றி, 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 நன்றி. மரணம் ஓடிவிட்டதற்காக நன்றி, இருள் ஓடிவிட்டதற்காக நன்றி, ஜீவன் வந்து விட்டதற்காக நன்றி. நீடி ஆயுள சுகத்தையும் பலத்தையும் கட்டவிழ்த்து விடுகிறேன் தகப்பனே. புது புது பலன் அடைந்து தேவன் எனக்கு சுகம் கொடுத்தார், இயேசு என்னை விடுதலை ஆக்கினார் என்று பெரிய பெரிய சாட்சிகளை அவங்க சொல்ல போறாங்க.
நாங்கள் கேட்க போகிறோம். நன்றி, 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 நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரியங்களை மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. கண்டிப்பாக தேவன் உங்களுடைய பலவீனங்களை போக்கிவிட்டார். விசுவாசம் தான் பாருங்க எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொண்டு வரும். நீங்க விசுவாசி ஜெபிச்சிருக்கீங்களா? இந்த நிமிடம் உங்களுக்கு மிராக்கிள் நடந்திருக்கு. சாட்சிகளை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. God bless you.